கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1141 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119:33 பிற்பகுதி சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். எதை என்று சொன்னால், கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். ஆண்டவருடைய பிரமாணங்களை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தன் இறுதி காலத்தில் வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அவன் ஓடுகிற காலங்கள் எல்லாம் கர்த்தருடைய போராட்டங்கள், கர்த்தரால் வந்த போராட்டங்கள் அல்ல, மனிதர்களால் வந்த போராட்டங்கள். கர்த்தர் அதை அனுமதித்தார். அந்த போராட்டங்களிலே அவன் வெற்றி பெற்றான். அதைத்தான் சொல்லுகிறான், நல்ல போராட்டங்களை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். ஹல்லேலூயா. நீ முடிக்கிற பொழுது எப்படி ஓடி முடிக்கிறாய் என்பதுதான் பரலோகத்திற்கு செல்வதற்கு சரியான வழியாய் அமையும். ஹல்லேலூயா. அநேகர் வாழுகிற பொழுது பரிசுத்தமாய் வாழுகிறேன் என்று சொல்லி ஓடி முடிக்கிற பொழுது பரிசுத்தம் இல்லாமல் ஓடுவார்கள். அப்படி அல்ல, வாழ்வின் கடைசி பரியந்தம் பரிசுத்தமாய் ஓட வேண்டும். அதைத்தான் இங்கே சங்கீதக்காரன் பதிவு செய்கிறார், முடிவு பரியந்தம் பிரமாணங்களை காத்துக்கொள்வேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையின் நாட்களெல்லாம் வசனத்தின்படி நடந்து முடிவு பரியந்தம் பிரமாணங்களை காத்துக்கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். யாரெல்லாம் முடிவு பரியந்தம் ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடந்து உங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். பரலோகத்திலே நிச்சயம் இடம் உண்டு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.